நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை பிடிக்காமல் வனத்துறை மெத்தனம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ஆவேசமான கூட்டம் இங்கே, அமைதி வழியில் போராட்டமே, ஆவேசமான
இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் சுமார் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்கின்றனர்? கூடுதல் தகவல் என்ன வில்லியம்?
மக்களை வதைக்காதே, தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். போராட்டத்தை கலைப்பதற்காக அதிகாரிகள் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தினரா? அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்க இந்த குற்றத்தை பத்தி வில்லியம்?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாகவே சிறுத்தை ஒன்று கால்நடைகளை வேட்டையாடி அட்டகாசம் செய்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி ஒரே நாளில் 3 பெண்களை இந்த சிறுத்தை தாக்கியதில் சரிதா என்ற பழங்குடியின பெண் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2ஆம் தேதியும் அதை சிறுத்தை ஒரு பெண்ணை தாக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து 4 இடங்களில் கூண்டு வைத்தும் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தியும் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் சிறுத்தை கண்காணிப்பு கேமராவிலும் கூண்டிலும் சிக்காத நிலையில் நேற்று கொளப்பள்ளி அருகே சேவியர் மட்டம் என்ற பகுதியில் கிருத்திகா என்ற 4 வயது சிறுமியை தாக்கியது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இன்று காலை முதல் கடையடைப்பு போராட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களிடையே சமாதான பேச்சுவார்த்தையை நடத்த சென்ற வனத்துறை அதிகாரிகளிடம் சிறுத்தையை பிடிக்க மெத்தனம் காட்டுவதாக கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அந்த சிறுத்தையை வனத்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்படும் என்று மக்களிடம் தெரிவித்தனர். இருந்த போதிலும் சிறுத்தையை உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று தொடர்ந்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் மற்றும் கடையடைப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களிடம் வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.